மீன ராசி குரு பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படியெல்லாம் வாழக்கூடாதுங்கிறத முழுசா கத்துக்கிட்டவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தனத்தினால வாழ்க்கையில முன்னேற்றம் அடையக்கூடியவங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க எல்லாருக்குமே கடுமையான முகத்தை காட்டுவாங்க. ஏன் தெரியுமா? தன்னுடைய மனசு அப்படிங்கிறது ரொம்ப மென்மையானதுங்கிறத மற்றவங்களுக்கு காட்டிட்டா எங்க அவங்க நம்மளை வந்துட்டு தப்பா பயன்படுத்திடுவாங்களோ அப்படின்னு பார்வைக்கு, அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் பலாப்பழத்தை உதாரணம் சொல்லலாங்க. கரடு முரடா மூஞ்ச வச்சுக்கிட்டு இருப்பாங்க. பேச்சும் அப்படித்தான் வந்துட்டு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த பலாச்சோளம் மாதிரி ரொம்ப இனிமையானவங்க. அதற்கு இணையாக எதையுமே வைக்க முடியாது இல்லையா? அப்படித்தான் மீன ராசியுடைய குணாதிசயத்துக்கு எந்த ஒரு ராசியும் பக்கத்திலேயே வைக்க முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்கள் மட்டும்தான். நீங்க அடையாளம் படுத்த முடியும், எல்லாமே தெரியும். ஆனா எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா மற்றவங்க மனசை நோகடிக்கிறதுக்கு இவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அதீத புத்திசாலிங்க. ஆனா தன்னுடைய புத்திசாலித்தனத்தை கூட மற்றவங்களுக்கு உபயோகப்படுத்துற மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. ஆனா மற்றவங்களை கீழே இறக்கவோ இல்லை மற்றவங்களை நோகடிக்கவோ ஒரு நாளும் பயன்படுத்த மாட்டாங்க. இவங்களே கூட சில இடங்கள்ல முட்டாளா வலம் வந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த குணநலன்களை கொண்ட மீன ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில அதிசயம் ஒன்று நடக்க போகுது. மீன ராசிக்கு சொந்த பந்தங்கள் எல்லாம் புரளி பேச போறாங்க. அட போமா அங்கிட்டு, ஆல்ரெடி அதான் பண்ணிட்டு இருக்காங்க, இதுல என்ன புதுசா நீ சொல்ல போற அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க. ரொம்ப உயர்வா பேசியிருப்பாங்க. இல்ல உயர்வு மீன்ஸ் அதாவது என்ன சொல்றது, வஞ்ச புகழ்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஒரு ரூபாய்க்கு வழி இல்லாம இருப்போம், ஆனா பல கோடி ரூபாய்க்கு நீங்க சொத்து வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல பெண்களுக்கு ஒரு கிராம் தங்கத்துக்கு கூட வழி இல்லாம இருக்கும், ஆனா நம்ம கிட்ட நூறு பவுன் இரநூறு பவுன் இருக்குதுன்னு அவங்களே பேசிப்பாங்க. இப்படி அவங்க நம்மளை உயர்வா புரளி பேசின விஷயம் இப்போ நிஜமாவே அது நடக்க போகுதுங்க. நம்மளே நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்போம், உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும்பா அப்படின்னா நல்லா இருந்தா அப்படின்னாக்கா உனக்கு செய்யாம யாருக்கு செய்ய போறோம் அப்படியெல்லாம் நம்ம பேசிட்டு வந்திருப்போம். ஆனா நம்ம மனசார தான் சொல்லியிருப்போம். அப்படி நம்முடைய நிலையில உயர்வு இருக்க போகுது இந்த மாதம் அப்படிங்கிறது மீன ராசிக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமா இருக்க போகுதுங்க. அது என்ன ஏது எப்படிங்கிறது இப்ப தெளிவா பார்க்கலாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில், பணம், புகழால மீன ராசிக்காரங்க ஜொலிக்க போறீங்க. எப்படின்னா மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதம்னே சொல்லலாங்க. அதாவது ஆறாம் இடத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடத்திற்கு அமர்வதனால ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால பெருமை, புகழ் இதெல்லாம் ஏற்படும். நல்ல முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க. சிவன் ஆலயத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்தீங்கனாலும், குலதெய்வ வழிபாட்டை அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் குறித்து பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் அந்த சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது பேச்சுக்கு வந்துட்டு நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்கும். ஸோ அதை சரி செய்யறதுக்கு இந்த பரிகாரம் அப்படிங்கிறது சிறப்பான விஷயமா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இதுவரைக்கும் நீங்க வணங்கி வந்த கடவுள் தெய்வத்தினுடைய அருள் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பதினோராம் இடம் அப்படிங்கிறது இயற்கை வரத்தை கொடுக்கும். சூரிய பகவான் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாருங்க. ஏன்னா இயற்கை தெய்வம் தானே சூரிய பகவான். இதுவரைக்கும் காசு பணம் தொடர்பாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருது. யாரெல்லாம் நம்பி ஏமாந்தீங்களோ, எதை நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அவங்களாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த அளவுக்கு நல்ல காலம்னு யோசிச்சு பாருங்களேன். அதே மாதிரி மனதளவுல மாற்றங்கள் நிகழும். நிறைய புரியாத விஷயங்களை இப்போ புரிஞ்சுக்க போறீங்க. சின்ன பிள்ளைகளால இரு உங்களுக்கு வந்து நல்லது நடக்குங்க. படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் படிப்பு வந்து நல்ல விதத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். நல்லா தெளிவாக யோசிப்பீங்க. ஐந்தாம் இடத்துல சூரியன் பார்க்கறது, அதாவது புதனும் சூரியனும் இணைந்திருக்கிறது அப்படிங்கிறது கல்லூரி மாணவர்கள், உயர்கல்வி கற்க போனவங்க, டீச்சர்ஸாக இருக்கவங்க உங்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலம் இருக்குங்க. அனைத்து விதமான நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களை தேடி வரும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சிகரமான செய்திகள் வந்து சேரும். வியாதிகள் குணமாகும். சிலருக்கு குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். அதே மாதிரி பதினோராம் இடத்துலையும் மூன்றாம் இடத்துலையும் இரண்டு கிரகங்கள் அமர்வதனால, அதே மாதிரி அமர்ந்து பார்த்து கொண்டிருப்பதால இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வந்துட்டு நடக்கும். அது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்குங்க. அதே போல உழைப்புல வெற்றி பெறுவீங்க. கணவன் மனைவி குடும்ப உறவுக்கு இடையே மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாட்களா பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகள் கூட இப்ப மீண்டும் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் உருவாகுது. இதே மாதிரி வெளிநாட்டுக்கு தொழிலுக்காக குடும்பத்தை விட்டு நாடு விட்டு நாடு போனவங்க எல்லாம் திரும்பவும் தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்து சேருவீங்க. பணமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத இப்போ உணர்ந்துருவீங்க. அதே மாதிரி வயதான மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முழங்கால் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், தோல் அலர்ஜி, மன அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இப்போ வந்து விடுபடுவீங்க. என்னதான் ஒரு பக்கம் ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய ஆபத்து இருக்காதுங்க. நீங்க செய்கின்ற தொழில நல்ல லாபத்தை பெறுவீங்க. முன்னேற்றங்கள் உண்டாகுது. சொந்த ஊரை விட்டு வெளியில வேலை பார்த்தவங்க எல்லாம் இப்ப சொந்த ஊருக்கு வரப்போறீங்க. நல்ல வாழ்க்கை நிலை மாறப்போகுது. மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை நிலை அமைவதனால சந்தோஷமா இருக்க போறீங்க. உங்க ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. உங்களுடைய உறவுகள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் பெற போறீங்க. குரு பகவான் உங்களுடைய ராசிநாதனான ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பண பிரச்சனைகளுக்கும் இடமே இருக்காதுங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு, எரிபொருள் தொழில், ஏஜென்சி, டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அடைய போறீங்க. குறிப்பா நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் உயர்வா இருக்கு. அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பலப்படுதுங்க. பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால நல்ல தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பள்ளி, புத்தகம், பிரிண்டிங் இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தை சொல்லலாம். மேலும் அடிக்கடி முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதுனால இன்னும் நல்ல பலன்களை நீங்க எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி குறிப்பா சுவாதி நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாளில் லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செய்வதனால பொருளாதார நிலையில நல்ல உயர்வை அடைவீங்க. சிறப்பாக சொல்லணும்னா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகமாகுதுங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிஞ்சு வரும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது நல்ல உயர்வை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவ போகுது. கணவன் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுதுங்க. உறவுக்காரருடைய வருகையினால மகிழ்ச்சி உண்டாகும். உறவுக்காரங்களுடைய எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமான வெற்றியை கொடுக்குங்க. வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க. இந்த மாதிரியான யோகங்கள் இருக்கும். புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். எதிரியுடைய தொல்லைகள் இப்போ இல்லாமல் போகுதுங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருக்க எல்லாருமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. குறிப்பாக மாதத்துடைய பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை நட்டு வாங்குவதற்கான யோகம் இருக்கு. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் மீனராசி எப்பவுமே செய்யக்கூடாதுங்க. நகை நட்டு விஷயத்துல நீங்க யாருக்கும் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் பொருட்கள் களவு போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. தந்தை கிட்ட உங்களுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் இப்ப மறையுது. இதுவே அலுவலகத்துக்கு போகக்கூடிய ஆண்களோ பெண்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படுது. நீங்க பணியிடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குது. சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். அதிலிருந்து தடைகளும் இப்ப விலக போகுதுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய மீன ராசிக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. விற்பனையிலும் லாபம் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதுவும் அதே மாதிரி அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த லைசன்ஸ் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி இருக்குங்க. தாராளமாக தொழிலை வந்துட்டு விரிவுபடுத்தலாம். இதுவே குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் இருக்கும். கணவர்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிஞ்சு வரும். அதே மாதிரி உறவுக்காரவங்க கிட்ட உங்களோட மதிப்பும் மரியாதையும் அதிகமாகிறதுனால ரொம்பவே உயர்வாக பார்க்கப்படுவீங்க. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். குடும்பத்தோட ஒத்துழைப்பும் பக்க பலமாக இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபம் கிடைக்கும். தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மீன ராசிகாருக்கான இந்த மாதத்துடைய பொது பலன்கள். மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்க போகுது. ஒரு குற்றம் குறையும் இல்லை. இந்த வருஷத்துடைய தொடக்கம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. இப்போ நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. poorattathi நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். குறிப்பாக கடந்த கால நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குது. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறைந்து இப்போ நிம்மதியாக இருக்க போறீங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க, புதுசாக இடம் வாங்குவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய மாதம்.
வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையே இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருப்பவங்களுக்கு தகுதியான நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு வராது. மகிழ்ச்சியான நிலை இருக்குது. குறிப்பாக புதன் பகவானோட சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உறவுக்காரங்க உங்ககிட்ட வந்து ஆதரவாக இருப்பாங்க. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தக்கூடிய நிலை உண்டாகுது. ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால நட்புகளுடைய போக்குல கொஞ்சம் சங்கடங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தவறான நட்புகளை விட்டு விலகி நில்லுங்க. அடுத்து குடும்பம், உங்களுடைய சுய கௌரவம், இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனக்குறைவு ஏற்படும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தும். உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கூலி வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்கும். அது மாதிரி வயதானவர்கள் உடல்நிலையில கவனம் கொள்வது ரொம்ப அவசியம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா குரு பகவானை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அனுதினமும் முடியாதவங்க அட்லீஸ்ட் வியாழக்கிழமைகளாவது மஞ்சள் நிற ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துங்க. மஞ்சள் நிற பூக்களாலான மாலைகளை குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய மங்களகரமான விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். நிலைத்த செல்வம் கிடைக்கும். அடுத்ததா uthirattathi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிக்கு லாப அதிபதியாகவும் விரயத்துக்கு அதிபதியாகவும் சனி பகவான் விரய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால அவருடைய ஏழாம் பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுதுங்க. ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டிகள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாமே விலகி போகும். இழுபறியா இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. குடும்பஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்கள நீங்க அனுசரித்து நடந்துக்கோங்க. மற்றபடி நடக்கிறது எல்லாமே நன்மையாவே நடக்கும். அடுத்து ஏழாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது பகவானால நட்புகள் வழியே கௌரவத்திற்கு குறை இருக்காதுங்க. இருந்தாலும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஏன்னா நட்புங்கிற பெயர்ல சில தீய நண்பர்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுத்துருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு செயலையும் நீங்கள் இந்த நேரத்தில் ஈடுபடக்கூடாது. அது உங்களுக்கு எதிராக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜென்ம ராசிக்குள்ளே ராகு சஞ்சாரம் பண்ணுறதுனால ஆசைகள் கொஞ்சம் அதிகமாகும். அதை கட்டுப்படுத்தி வச்சுக்கணுங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடியும் ஒன்றுக்கு பல முறை யோசிக்கணும். ஏன்னா நம்ம எப்படி செய்ய போகிறோம், அதனால் நமக்கு பின்விளைவுகள் எப்படிங்கிறத யோசிக்கணும். மற்றபடி யோகமான மாதம்னு சொல்லலாம், நிம்மதியான மாதம்னு சொல்லலாம் இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது. நீங்கள் எதிர்பார்த்த பணம் கையில் இருக்கும். சந்தோஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாகுது. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. ஒரு சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாற்றம் செய்வீங்க. உங்கள் வீட்டை மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவானால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு யோகமான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் கூடுது, பணப்புழக்கம் அதிகமாகுது. உழைப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடும். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு குறையுது. அரசியல்வாதிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குறிப்பாக நிலைத்த செல்வம் கிடைக்கும். அடுத்ததா revathi நட்சத்திரம். புத்தி சாதுரியத்திற்கு பெயர் போனவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம்ங்க. ஆத்மகாரகன் சூரிய பகவான் மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிலிருந்து தடைகள் விலகி விற்பனை அதிகமாகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளை உங்களுக்கு வெற்றி உண்டு. அரசுடைய அனுமதி கிடைக்கும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. இழுபறியா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருங்க. சனி பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால அத்தியாவசிய செலவுகள் கையிருப்பு கொஞ்சம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா இடம் வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வசதிகள் பெருக்குது. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்றவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு பறந்து போவீங்க. அதோட ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால ஆசைகள் அதிகமாகும். அதற்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. அதனால கொஞ்சம் பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒதுங்கிடுங்க. தவறான நண்பர்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்குது. இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையோட ஆலோசனையை ஏற்று நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வீண் பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காம மாறிக்கலாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை கூடுது. கூலி வேலை செய்கிற பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில் உயர்வு இருக்குது. சின்ன சின்ன வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் அதிகமாக கிடைக்கும். மேலும் கலைஞர்களுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் சரி புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது புதன்கிழமை தோறும் விஷ்ணு பகவானுக்கு, வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் சரி பரிகாரமும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை, தைரியம், அதிர்ஷ்டம், பொற்காலம் இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. ஒரு குறையும் இல்லை. மேலும் சொல்லணும்னா பொதுப்படியாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா ஒன்று, இரண்டு, ஏழு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் பைரவரை அடிக்கடி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி பரிகாரம் அப்படிங்கிறது அஷ்டமி தினங்களில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும், செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும் நன்மைகளை அதிகமாக ஏற்படுத்தும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த மாதங்கிறது மீன ராசிக்கு தாறுமாறுன்னு சொல்கிற மாதிரி சூப்பரான வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. தாறுமாறான உயர்வான வளர்ச்சி. ஓகேங்களா? நல்லா இருக்க போகிறீங்க. வாழ்த்துக்கள்.